ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரியின் 9ஆம் நாள் பூஜை இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படி பண்ணணுங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். வராகித்தாய் சப்த மாதாக்களில் 5வது தெய்வமாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த 5 அதாவது அந்த 7 தெய்வங்களில் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி இவங்க எல்லாரும் தாங்க அந்த 7 தெய்வங்களும். அதனால தான் அவங்களுக்கு சப்த கன்னின்னு சொல்லுவாங்க, சப்த மாதாக்கள்னு சொல்லுவாங்கங்க. அதேமாதிரி சப்த கன்னிகளுக்கு அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா 7 செங்கல்கள் மட்டும்தான் வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து சிலை வடிவமாக கொண்டு வந்துட்டாங்கங்க. அந்த சப்த கன்னிகளில் 5வது தெய்வம் தான் நம் தாய் வராகி. 7 நாட்களும் ஒவ்வொரு நாளும் அந்த சப்த கன்னிகளுடைய தெய்வத்தை தான் நம்ம வணங்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் பிராமியாகவும், இரண்டாம் நாள் மகேஸ்வரியாகவும், மூன்றாம் நாள் கௌமாரியாகவும், நான்காம் நாள் வைஷ்ணவியாகவும், ஐந்தாம் நாள் வராகியாகவும், ஆறாம் நாள் இந்திராணியாகவும், ஏழாம் நாள் சாமுண்டியாகவும் நம்ம நினச்சி தெய்வத்தை வணங்குறோம். இந்த 7 தெய்வங்களுக்கும் நம்ம நினச்சதை நடத்தி கொடுப்பாங்க. இந்த 7 நாட்களும் தாங்க இந்த தெய்வங்களுக்கு உண்டான ஆஷாட நவராத்திரிங்க. அம்மாவுக்கு தூப தீப ஆராதனைகள்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி அம்மாவுக்கு நெய்வேத்தியம் மாம்பழங்க. அப்புறம் என்னங்க, 9ஆம் நாள் பூஜையை சிறப்பாக நடத்திட்டோங்க. இன்றுடன் ஆஷாட நவராத்திரி நிறைவு பெறுகிறது. இது ஒத்தக்கடையில் நடந்த மஞ்சள் அலங்காரங்க. இனி என்னங்க, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.